Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது எலும்பு கர்ப்பப்பையை வந்து பலப்படுத்தும் கருப்பு உளுந்து கருப்பு கவுனி களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து கால் கிலோ எடுத்துருக்கிறேன். இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து இடுப்பு கை கால் வலிக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மருந்து. அடுத்தது பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் புது மாப்பிள்ளைகளுக்கு வந்து அதிகமாக செய்து கொடுத்த மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதுவும் வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கிறேன். எப்பொழுதுமே இளமையாக வைக்க உதவும் கருங்குரவை அரிசி, இதுவும் வந்து நான் ஒரு கால் கிலோ எடுத்திருக்கிறேன். அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, இது வந்து கொஞ்சம் விலை அதிகம். இதுவும் வந்து நான் கால் கிலோ வந்து எடுத்திருக்கிறேன். நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைக்கிறதுக்கு வந்து பெருமளவில் வந்து உதவி செய்யும் குள்ளக்கார அரிசி, இது ஒரு கால் கிலோ. பெண்களுக்காகவே வந்து உருவாக்கப்பட்ட பூங்கார அரிசி, இது வந்து அந்த காலத்தில் வந்து பெண்களுக்காகன்னு அதிகமாக வந்து பயன்படுத்தின அரிசி, இது ஒரு கால் கிலோ வந்து நான் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா, நம்ம உடம்புல உள்ள சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலில் வைக்கிறதுக்காக வந்து பயன்படுத்தின காட்டு யானம் அரிசி, அது ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கிறேன். அது கூட பாசிப்பருப்பு ஒரு டம்ளர். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அது கூட பச்சரிசி ஒரு டம்ளர். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அடுப்பில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்னன்னே வந்து தெரியாது. இதை வந்து நம்ம மாவாக அரைச்சி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை களியாவோ இல்லை கஞ்சியாவோ செய்து கொடுத்தா வந்து உடல் வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கிது. இது கூட வந்து கோதுமை வந்து ஒரு டம்ளர், அதையும் வந்து நான் வறுத்து அது கூட வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, சுக்கு ஒரு ஒரு துண்டு, ஒரு கொஞ்சம் ஏலக்காய், அதையுமே வந்து நல்லா வாணலில் வறுத்துட்டு எல்லா பொருளையும் சேர்த்து நம்ம வந்து மிஷினில் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து எல்லாருக்குமே வந்து இதை கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இப்போ வந்து எல்லா திங்ஸுமே வந்து நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மிஷினில் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதில் வந்து நான் ஒரு கப்பு வந்து எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை ஆட் பண்ணி நம்ம வந்து அதில் வந்து கெட்டிப்படாமல் வந்து அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கப்பு போட்டாலே வந்து நமக்கு வந்து ரெண்டு கப் ரெண்டரை கப்பு கிட்ட வந்து நமக்கு வரும். இப்போ நான் வந்து ஒரு கப்பு வந்து போட்டு அது கூட வெல்லம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா அதில் வந்து தேவையான அளவு வேணாலும் நீங்கள் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமே வந்து அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணாலே போதும். அது உடனே வந்து எல்லாம் ரெடி ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து அதை ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்ததுனால இறக்கும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து ஊற்றி இறக்குங்க. இப்போ வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு களி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக வந்து பெண் குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.